பித்து பிடித்தார் போல வாய்க்கு வந்ததை அவிழ்த்துவிடும் பொய் மூட்டை ரகுபதிக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை கொஞ்சம் கூட தெரியாமல் கடந்த நான்கு ஆண்டுகள் எம் சி அரசன் புலிகேசி தர்பார் நடத்தி வரும் நவீன கோமாளி மன்னன் ஸ்டாலினின் ஆஸ்தான கூவல் கொத்தடிமை ரகுபதி இத்தனை ஆண்டுகள் முட்டு கொடுத்து கொடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடம் வாங்கிய தர்ம அடிகளுக்கெல்லாம் பரிசாக இப்போதுதான் கனிம வள கொள்ளையடிக்க லைசன்ஸ் கொடுக்கும் விதமாக அமைச்சர் இலாக்கா கொடுத்து உள்ளார் பொம்மை முதலமைச்சர். அந்த உற்சாகத்தில் பலத்த முட்டுகளுடன் நேற்று ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். யார் இந்த ரகுபதி? இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கை காட்டவில்லை என்றால், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வியர்வையும் ரத்தமும் சிந்தி உழைக்கவில்லை என்றால் இவர் எங்கு இருந்திருப்பார்? இவருக்கு அரசியல் வாழ்வளித்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உழைப்பை உறிஞ்சி உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்யும் ஒட்டுண்ணியை விட கேவலமானவர் தானே இந்த ரகுபதி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. பெண்களின் பாதுகாப்பு பாதாளத்தில் உள்ளது. போதைப் பொருள் புழக்கம் அமோகமாக உள்ளது. மொத்தத்தில் கும்பி எரியுது, குடல் கருகுது, குளு குளு ஊட்டி போட்டோ ஷூட் கேட்கிறதா என்று நவீன கோமாளி ஸ்டாலினிடம் கேட்டு சொல்லுங்கள் மிஸ்டர் ரகுபதி. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நடுநிலையான விசாரணை வேண்டும் என்று வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டார் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். விடியா திமுக ஆட்சியில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கும் திமுகவுக்குமே சம்பந்தமில்லை என்று பச்சை பொய் பேசியவர் தானே இந்த ரகுபதி. இந்த ரகுபதியின் பொய்யால் சட்டப்பேரவையில் திரு ஸ்டாலினே ஞானசேகரன் திமுக பொறுப்பாளர் அல்ல, அனுதாபி என உருட்ட வேண்டிய நிலைக்கு தானே தள்ளப்பட்டார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் எஃப் I R leak ஆனதற்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டாலின் அரசின் நடவடிக்கைகளை காரி துப்பியதே, இதெல்லாம் மறந்து போச்சா ரகுபதி? உங்கள் முதலமைச்சர் நவீன கோமாளி ஸ்டாலினை போன்றே உங்களுக்கும் ஞாபக மறதியா? கொடநாடு வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்து சார்ஜ் சீட் போட்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. கேரளா குற்றவாளிகளுக்கு வாதாடி ஜாமீன்தாரராக இருந்தது திமுகவினர். கொடநாடு வழக்கை விரைவில் முடியுங்கள் என்று தானே எங்கள் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான்கு ஆண்டுகளாக கொடநாடு வழக்கை விசாரித்து முடிக்க வக்கில்லாத நவீன கோமாளி ஸ்டாலினின் கொத்தடிமை ரகுபதிக்கு இது ஏன் புரியவில்லை? முக்கி முக்கி வராத நிதி புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியதும் வந்துவிட்டது என்ற கடுப்பு இருக்கத்தானே செய்யும். திமுக நடத்திய போராட்ட காமெடி நாடகத்தை நம்பி மத்திய அரசு நிதி கொடுத்தது என ஒட்டுண்ணி ரகுபதி சொல்வாரான ஆனால் அது செக்கில் ஆட்டிய சுத்தமான உருட்டு. இப்படிதான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்தபோது ஆளுநர் மாளிகை முன்பு கோமாளி ஸ்டாலின் அவியல் கிண்டியதால் தான் வந்தது என்று ஒரு உருட்டு உருட்டினார். திமுக கொத்தடிமைகள் இந்த உருட்டை ஸ்டாலினின் பேரன் கூட நம்ப மாட்டான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் அரசியல் அடையாளம் பெற்று அதிமுகவில் கொள்ளையடிப்பவர்களுக்கு இடமில்லை என்று தெரிந்ததும் கொள்ளையர்களின் கூடாரமான திமுகவுக்கு சென்று கொள்ளையிலேயே குளியல் போட்ட ரகுபதி உள்ளிட்ட ஊழல் பெருச்சாளிகள் வேண்டுமானால் ரெய்டுக்கெல்லாம் பயப்படலாம். மக்களோடு மக்களாக நின்று மக்களுக்கான அரசியலை செய்யும் எங்கள் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. நாங்கள் யாரும் ஒருபோதும் எந்த ரெய்டுக்கும் அஞ்சியதில்லை, அஞ்சப்போவதும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சட்டமன்ற உறுப்பினரான போது ரகுபதியின் சொத்து மதிப்பு என்ன? அதே ரகுபதியின் இன்றைய சொத்து மதிப்பு என்ன? எத்தனை கல்லூரிகள் வைத்துள்ளார்? பினாமி பெயர்களில் எத்தனை கல்லூரிகள் வைத்துள்ளார்? இப்படி எண்ணில் அடங்கா சொத்துக்களை வாரி குவித்த ரகுபதி தான் நாளை காலை ரெய்டு வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே தினம்தோறும் இரவுகளை கழிக்க வேண்டும். அறிவாலயத்தில் மேலே ரெய்டுக்கு பயந்து கீழே கட்சியை CONGRESS உக்கு அடமானம் வைத்த கருணாநிதி குடும்பத்தின் கொத்தடிமைகள் மாநில உரிமைகள் பற்றி பாடம் எடுக்க துளியும் தகுதியற்றவர்கள். எவ்வளவு மேக்கப் போட்டாலும் எத்தனை போட்டோ ஷூட் நடத்தினாலும் கோமாளி ஸ்டாலினால் இனி மக்களை ஏமாற்ற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சட்டையை கிழித்து கொண்டு ஸ்டாலினும் திமுகவும் பேக் டு ஃபார்ம், அதான் பூனை மேல் மதில் வருவது உறுதி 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 என குறிப்பிட்டுள்ளார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.